அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸஹாபிஹி அஜ்மஈன். உண்மையும் உரிமையும் என்ற பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஏ கே அனீஃபா சாஹிப் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தலைவர்களே, எனக்கு முன்பு அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, ஜமாத்தார்களே, உலமாக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நல்கட்டுமாக என பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய உண்மையையும் உரிமையையும் உரைக்க இருக்கின்றேன். கோவை மண் பல சஹீதுகளை சுமந்த பூமி. சமத்துவம், நீதி, உரிமைக்கான போராட்டம் என வரலாறு படைத்த பூமி. இங்கே அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியின் சார்பாக பல்வேறு ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றோம். அதே சமயத்தில் பொதுக்கூட்டம் என்பது இதுதான் முதல் முறை என்பதை இந்த தருணத்தில் பதிய வைப்பதோடு வரலாற்று குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் இங்கே முன்வைக்கின்றேன். கோவை வாழ் மக்கள் அனைத்து இயக்க தலைவர்களையும் சந்திக்கக்கூடிய மேடை என்பது முதல் முறை என்பதை இந்த நேரத்தில் நினைவில் கொண்டு வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிரியமானவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றிய தலைவர்கள் சர்வதேச அளவில் முஸ்லிம் சமூகம் எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது, எப்படி அழிக்கப்படுகிறார்கள், எப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள், இந்திய நாட்டிலே முஸ்லிம் சமூகம் எப்படி பூண்டோடு ஒழிக்க திட்டமிடப்படுகிறது, அதனுடைய செயல்பாடுகள் எந்தெந்த விதத்திலெல்லாம் அமைந்திருக்கின்றது என்ற ஒரு வடிவத்தை கொடுத்தார்கள். நான் அதற்குள் வர விரும்பவில்லை. கோவைக்கு சொந்தக்காரன் என்ற அடிப்படையில் கோவைக்கு சொந்தக்காரன் என்ற அடிப்படையில் சமீப காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சதி திட்டத்தை உங்கள் முன் பல சந்தேகங்களை கேள்வியாக கேட்பதோடு உண்மையையும் உரிமையையும் பதிய வைக்க உள்ளேன். பிரியமான சகோதரர்களே, இந்திய நாட்டை பொறுத்தளவு முஸ்லிம் சமூகம் கல்வியில் பின்தங்கியவர்களாக, தொழிலிலே பின்தங்கியவர்களாக, அரசியலில் பின்தங்கியவர்களாக, சமூக மேம்பாடற்றவர்களாக, அடிப்படை உரிமைகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவல நிலையிலே இந்த நாட்டில் முஸ்லிம் சமூகம் அதிகப்படியாக கவனத்தில் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, நாங்கள் பயங்கரவாதிகள் அல்ல என்று சொல்லக்கூடிய கோஷத்தை முன்வைத்து ஆங்காங்கே போராட்டத்தையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகம் மலைவாழ் மக்களை விட பின்தங்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது, தலித்துகளை விட பின்தங்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்க இருக்கின்றது, சமூக மேம்பாட்டிலே பின்தங்கி இருக்கின்றது. அவ்வளவு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை முன்னேற்ற முன்னேற்றம் அடைய விடாதபடியாக முஸ்லிம்கள் நாங்கள் நல்லவர்கள் நல்லவர்கள் என அடையாளத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அவல நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சச்சார் கமிட்டி குறிப்பிட்டது, இந்த நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு சம உரிமை இல்லை, இந்த நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு அடையாளம் மறுக்கப்படுகிறது. அந்த அடையாளத்துக்குத்தான் தற்பொழுது பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். கோவையை குறிவைக்கின்றார்கள்.
கோவையை குறிவைக்கின்றார்கள். எதற்காக கோவையை குறிவைக்கின்றார்கள்? கோவையை பற்றி பல இடங்களில் பேசக்கூடிய நேரத்திலும் சமீபத்திலே முதலமைச்சர் பேசக்கூடிய நேரத்தில் கோவையில் கலவரம் ஏற்படுகிறது, கோவையில் பந்து நடக்கின்றது என குறிப்பிடக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அது என்ன புதியதாக நடப்பதா, காவல்துறை பார்த்துக் கொள்வார்கள் என்ற பதிலை சொன்னார்கள். அதிர்ச்சியாக இருந்தது பிரியமானவர்களே. கோவை பதட்டம் நிறைந்த பகுதி, கோவை கலவரம் பகுதி, கோவை ஒரு சென்சிட்டிவ் பிளேஸ் என்ற அடிப்படையில் மத்திய அரசும் மாநில அரசும் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நான் நிச்சயமாக சொல்லுகின்றேன், உறுதியிட்டு சொல்லுகின்றேன், கோவை சமத்துவம் நிறைந்த பகுதி, நீதி நிறைந்த பகுதி, நல்லிணக்கம் நிறைந்த பகுதி, பரஸ்பரம் உறவு கொண்ட பகுதி, சமத்துவபுரம் என்பதை இந்த நேரத்தில் அறுதியிட்டு சொல்லுகின்றேன். ஏனென்றால் நான் பல விஷயங்களை குறிப்பிட உள்ளேன். இருந்த போதும் நேரம் குறைவின் காரணத்தினாக நான் குறிப்பிடுகின்றேன். சமீபத்திலே இந்த குளத்தை தூறுவாருவதற்காக பல் சமயத்தினர்களும் ஒருங்கிணைந்து அதை தூர்வாரக்கூடிய பணிகளை செய்தார்கள். இப்படி செய்த அந்த பணிகளிலே முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லோருமே இணைந்து வந்தார்கள். கோவையில் இருக்கக்கூடிய பல் சமயத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இணைந்து வந்தார்கள். ஏறத்தாழ ஐந்தாயிரம் மக்கள் ஒருங்கிணைந்து இந்த கோவை மாநகரம் முன்னேற வேண்டும், கோவை மாவட்டம் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறு சேவைகளை ஒருங்கிணைந்த உள்ளத்தோடு அவர்கள் செய்தார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பது தமிழக அரசுக்கு தெரியுமா? தமிழக காவல்துறைக்கு தெரியுமா? அவர்களுடைய அடிப்படை என்ன போதிக்கின்றது என்று தெரியுமா? ஒரே மனிதர்களுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில், ஆதமுடைய மக்கள் என்ற அடிப்படையில் இந்த பூமியிலே சமத்துவமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற முஸ்லிம்களை அவர்களுடைய அடையாளத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பது எந்த அளவுக்கு படு மோசமான செயல். இப்படி பிற சமூகத்தோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற முஸ்லிம் சமூகம் அவர்களை பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை செய்கிறார்கள். இது மட்டுமல்ல, இங்கிருந்து ஒன்னரை கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மருத்துவ அரசு மருத்துவமனை, அங்கே பாருங்கள், பெரும்பான்மையான சமய மக்கள் உடல் நோயின் காரணத்தினால் ரத்தம் வேண்டும், உதவி வேண்டும் என அவர்கள் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெரும்பான்மையான மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையிலே பெரும்பான்மையான மருத்துவர்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய முகவரி என்ன தெரியுமா? இங்கே செல்லுங்கள், கோட்டைமேடுக்கு செல்லுங்கள், எண்ணச்சு ரோடுக்கு செல்லுங்கள், அல்அமீன் காலனிக்கு வாருங்கள், இங்கிருந்து நாலு கிலோமீட்டர் வரை நீங்கள் செல்லுங்கள், முஸ்லிம்கள் எங்கு சென்றாலும் ரத்தம் தருவார்கள், உங்களுக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் அவசியப்படக்கூடிய எல்லா தேவைகளையும் செய்வார்கள். இது புதியதல்ல, இது புதியதல்ல. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய உயிரையும் உடமையும் இழந்து இந்த நாட்டு மக்கள் தொகையை விட தன்னுடைய தியாகத்தையும் அர்ப்பணத்தையும் முன்னணியில் செய்து நின்று செய்தவர்கள் முஸ்லிம்கள். அந்நிய சக்திகளிடம் இருந்த நாட்டை விடுதலை பெற்றுக் கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த வரலாறை மறைக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பரஸ்பர தன்மையுடைய முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே, இந்த கோயம்புத்தூர் பகுதியிலே, கோவை மாவட்டத்திலே பிற சமூகத்தோடு சமத்துவமான அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே எதற்கு இப்படி ஒரு கலவர பீதி? எதற்கு இந்த குண்டுவெடிப்பு நாடகம்? என்ன அவசியம் இங்கே தேவைப்பட்டது? தேவையில்லையே. ஆக கோவை வாழ் மக்கள் நல்லிணக்கத்தோடு சுமூகமாக வாழ விரும்புபவர்கள். அந்த உள்ளத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். அவர்கள் பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு குர்ஆனும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் சரி, அவர்களுக்கு போதிக்கக்கூடிய வழிமுறையும் அதுதான். இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே கலவரத்தை தூண்டுகிறார்கள். நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அந்த வாய்ப்பு? கலவரத்தை தூண்டுவதற்கான வாய்ப்பு என்ன? என்ன காரணம்? நாம் மறுக்க முடியாத ஒரு விஷயம் உண்டு. அது கோவையில் மட்டுமல்ல. எனக்கு முன்பு உரையாற்றிய ஒரு வரலாற்றை குறிப்பை சொல்லும் பொழுது சமது சாஹிப் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புற்றுநோய், கேன்சர், இந்த நாட்டுக்கு பிடித்த ஒரு புற்றுநோய் கேன்சர். அது இந்திய அளவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும். அவர்கள் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்றால் முகம்மதன் இந்துவாக வாழ வேண்டும், முகமதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ராமனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அஜெண்டாவை வைத்து இந்திய அளவிலே செயல்படக்கூடிய ஒரு பாசிச புற்றுநோய் கோயம்புத்தூரிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி அமைதியாக இருக்கும் கோவை? அவர்களோடு சேர்ந்து ஒரு சில காவல்துறை கருப்பு ஆடுகள் இங்கே உண்மையையும் உரிமையையும் பேச வந்திருக்கின்றோம் என்ற உடன் எல்லோரும் நினைத்து விட வேண்டாம், காவல்துறைக்கு எதிராக ஒரு எழுச்சி பிரகடனம் தொடங்கவிருக்கின்றது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகளை இனம் காண்பதற்கான உரிமைக்கான போராட்டம் என்பதையும் இந்த தருணத்தில் நான் பதிய வைக்கின்றேன். காவல்துறையில் இருக்கக்கூடிய கடு கருப்பு ஆடுகளும் காவிகளும் இணைந்து கலவர பீதியை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இங்கே நாம் கோவையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்ன காரணம்? என்ன காரணத்துக்காக முஸ்லிம்களை குறிவைக்கப்பட வேண்டும்? அதற்கு புதியதாக ஒரு பாடத்திட்டங்களை கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்படையாக தெரிந்த விஷயம், முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஒற்றுமையாக குரல் கொடுக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைப்பாடியவுடன் ஒருங்கிணைந்து சென்னையிலே போராட்டம் நடத்துகிறார்கள், தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைக்கின்றார்கள். போராட்ட குணத்துடன் அனைத்து தலைவர்களும் ஒன்றுமையாக நிற்கின்றார்கள் என்ற ஆதங்கம். முஸ்லிம்கள் எழுச்சியடைந்து விட்டார்கள். முஸ்லிம்கள் சமூக முன்னேற்றத்திற்காக அவர்கள் முன்னணியில் நின்று செயல்பட துவங்கிவிட்டார்கள். அவர்களிடம் போராட்ட குணம் வந்துவிட்டது, அவர்களிடம் சட்ட போராட்டம் வந்துவிட்டது, ஜனநாயக போராட்டம் வந்துவிட்டது. அவர்களை எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவது? போடு தீவிரவாத பட்டத்தை போடு, பயங்கரவாத பட்டத்தை போடு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே கலவரம், இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தான் ஒரு எழுச்சி ஏற்பட்டது. சமூகத்தில் எழுச்சி ஏற்பட்டது. குறிப்பாக கோவையிலே ஒரு எழுச்சி துவங்கியவுடன் இரண்டாயிரத்தி ஆறிலே ரத்ன சபாபதி என்று சொல்லக்கூடிய உளவுத்துறை அதிகாரி ஆறு இளைஞர்களை பிடித்து தீவிரவாதி கைது, கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையை தகர்க்க சதி, கோவையை தகர்க்க சதி என ஒரு புரளையை கிளப்பிவிட்டான். நான் அப்பொழுது இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர். இந்த பகுதியிலே ஒரு வாகனம் வேகமாக சென்று விட்டால் உடனடியாக ஒருவர் அழைத்து, ஏன் இந்த வாகனம் வேகமாக செல்கின்றது, காவல்துறை வாகனம் வேகமாக செல்கின்றது, ஏன் இங்கு ஆம்புலன்ஸ் வேகமாக செல்கின்றது? உடனடியாக ஆஸ்பத்திரி சென்று பாருங்கள், யாராவது பாதித்திருக்கலாம் அல்லது யாராவது மீது பொய் வழக்கு போட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் எச்சரிக்கையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலை. ஒரே நாள் இரவு பனிரெண்டு மணிக்கு ஹாரூன் பாசா உட்பட ஆறு நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரே ஒரு நாள் பேப்பர் மறுநாள் தமிழ் முரசில் வந்தது. கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆறு நபர்களில் ஒருவரை நான் கண்டுகொண்டேன். அவன் போலீஸ் உளவாளி, போலீசால் ஏற்படுத்தப்பட்ட உளவாளி. முஸ்லிம் சமூகத்திற்கு களங்கம் ஏற்படுத்துவதற்காக, முஸ்லிம்களுடைய அடையாளத்தை கெடுப்பதற்காக, தீவிரவாதி பயங்கரவாதி என பட்டத்தை மடிப்பதற்காக செய்யப்பட்ட சதித்திட்டம் என்பதை உணர்ந்து கொண்டு ஓடி ஒளியவில்லை. ஒரு காலும் ஒளிய மாட்டோம். தெரு தெருவாக ஒவ்வொரு மக்களிடத்திலும் எடுத்துச் சொன்னோம், ஜமாத்தாரிடத்தில் எடுத்துச் சொன்னோம். நீதி உள்ளம் கொண்ட ஜமாத்தார்களும் எல்லா இயக்கங்களும் ஒருங்கிணைந்து போராடினார்கள். வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. எந்த அளவுக்கென்றால் வெளியிலே சுற்றி கொண்டிருக்கும் பொழுதே சொல்லுவான், வலைவீச்சு, தலைவர்களுக்கு வலைவீச்சு, உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என மீடியாக்கள் தூற்றும். நடு நெஞ்சில் நின்று சொல்லுவோம், இங்கேதான் நின்று கொண்டிருக்கின்றோம், வா எங்களை கைது செய் வா என்ற அடிப்படையில் கூக்குரலிட்டோம். காவல்துறையினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? வன்முறையை கையில் எடுத்திருந்தால் நிச்சயமாக கட்டுப்படுத்தி இருக்கும் அப்படி என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை முன்வைத்தோம். தினமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நோட்டீஸ், தினமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு போஸ்டர். பொதுமக்களில் அப்பாவிகள் இடத்தில் கேட்டார்கள், கோழி டெய்லி முட்டை போடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி சொல்றீங்களே. மாற்றத்தை கொண்டு வந்தோம். ஃபேப்ரிகேட்டட் ரெஸ்பான்ஸ், இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்ற அடிப்படையில் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது, நீதி வெளிச்சத்துக்கு வந்தது. உரிமைக்கான போராட்டத்தை முன்வைத்தோம், உண்மை வெளிவந்தது. அதே போன்றுதான் கடந்த ஏப்ரல் பதினேழு அன்று அப்பாவி முஸ்லிம்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கு, அதனுடைய போராட்டத்தின் ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் முன்னணிதான் நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொதுக்கூட்டம். இந்த போராட்டம் வெல்லும், போராட்டம் வெல்லும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிய வைக்கின்றேன். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஏப்ரல் பதினேழிலே பெங்களூரில் நடந்த குண்டுவெடிப்பின் காரணமாக நாம் எல்லாம் இங்கு முஸ்லிம்கள் மீது தீவிரவாதியா, முஸ்லிம்கள் தீவிரவாதியா, பயங்கரவாதியா என்று ஆவலோடு இங்கு நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நடந்தது என்ன?
அதற்கு முன்பு நடந்தது என்ன, அதனுடைய பின்னணி என்ன, நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். நான் ஒவ்வொரு முறையும் கோவை வாழ் மக்களுக்கு நான் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றேன். ஒரு முறை எஸ் எம் எஸ் வந்த பொழுது, அசாமில் நடந்த கலவரத்தின் பொழுது எஸ் எம் எஸ் வந்த பொழுது கோவை காவல்துறை ஒரு இளைஞர் மீது, ஒரு அப்பாவி மாணவன் மீது பொய் வழக்கு போட்டது. இருநூத்தி ஐம்பதாவதாக வந்த எஸ் எம் எஸ், அதுக்கு அவன் மீது பொய் வழக்கு. ஒவ்வொரு முறையும் நாம் எச்சரிக்கை செய்து கொண்டே வருகின்றோம் சமூகத்திற்கு. இப்படிப்பட்ட நிலையிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்திலே கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக காவிகளும் ஒரு சில கருப்பு ஆடுகளும் செய்த முயற்சியை பார்க்கக்கூடிய நேரத்தில் கடந்த வருடம் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு பொழுது நாட்டு இங்கே நடந்த கோவையில் நடந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் பொழுது முஸ்லிம்களுடைய பகுதிகளிலே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை அனுமதித்து கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைந்து அதை தடுத்தார்கள். அன்று நடந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே இருபத்தி மூணு எட்டு பனிரெண்டு அன்று நடந்த பொதுக்கூட்டத்திலே ஒரு சங்க பரிவார பாசிஸ்ட் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே கலவரம் நடந்த பொழுது காவல்துறை இரண்டு நாள் டைம் கொடுத்தீர்கள், காவல்துறை இரண்டு நாள் டைம் கொடுத்தீர்கள், இப்பொழுது எங்களுக்கு இரண்டு மணி நேரம் டைம் கொடுங்கள், நாங்கள் என்னவென்று காட்டி, நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று பாருங்கள், குஜராத்தாக நாங்கள் மாட்டி காட்டுகிறோம். வா இங்கே, வா இங்கே, குஜராத்தை நீ காட்டி, குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்களை நீ எப்படி கொண்டொழித்தாய்? அரசு அதிகாரங்களோடு சேர்ந்து நீ முக்கிய உள்ளத்தோடு நாங்கள் செல்கின்றோம் என்று ஒவ்வொருக்கொருவர் முசாபா செய்து செல்லுங்கள், முசாபா செய்து சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.